ரெண்டாம் அதிபதி எங்களுக்கு வந்து சுபகிரகமாக இல்லை, பாவகிரகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு பணம் வருமானு நிறைய பேர் கேட்குறீங்க. சுபகிரகமாக இருந்தாலும் பாவகிரகமாக இருந்தாலும் உங்களுக்கு உங்கள் ஜாதகப்படி ரெண்டு குடையவனாக வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் தான் உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் சுபராக இருந்தாலும் சரி, பாபராக இருந்தாலும் சரி. சுபராக இருந்தால் அவங்க வந்து உடனடியாக உங்களுக்கு பணம் கிடைச்சிரும். அதாவது நீங்கள் அது சம்மந்தப்பட்ட தொழில்கள் எது செஞ்சாலும், இல்லை ரெண்டாம் பாவத்துக்கு சம்மந்த அதிபதிக்கு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யலைனாலும் நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் செஞ்சீங்கன்னா கூட உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி நல்ல நிலைமையில இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக பணம் உடனடியாக கிடைச்சிரும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாலும் ஏதாவது ஒரு தடங்கள், இல்லை ஒரு தாமதம், இல்லை ஒரு நஷ்டம், இந்த மாதிரியெல்லாம் நடந்துச்சுன்னா கூட திரும்ப அடுத்த ரவுண்டில் உங்களுக்கு கண்டிப்பாக பண வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கும். அவர் சுபரா இருந்தாலும் சரி, பாபரா இருந்தாலும் சரி. அதனால மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுடைய ரெண்டாம் அதிபதி எந்த இடத்துல இருக்கார், எப்படி இருக்கார், இதை மட்டும்தான் பார்க்கணும். அவர் ஒரு நல்ல இடத்துல இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு அவர் பாபரா இருந்தா கூட கண்டிப்பா உங்களுக்கு பண வருமானம் அப்படிங்கிறதுல தடையே இருக்காது. அதனால உங்க ஜாதகத்துல நீங்க அதை மட்டும் பாருங்க. இதனுடைய முழு பதிவு நம்மளுடைய சேனல்ல இருக்கு. அதை முழு பதிவையும் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணிட்டு நம்மளுடைய முழு பதிவையும் பாருங்க.